சிட்டா பட்டா அடங்கல்ல இது வந்து ஏற்றப்பட்டு வெச்ச நாள்ல இருந்து என்ன பயிர் பறிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மரம் வச்சிருக்கிறோங்கிற எண்ணிக்கையோட.
ம். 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 ம்.
ஏன்னா நாளைக்கு சும்மா நான் இருபதாயிரம் மரம் வச்சேன் பதினையாயிரம் மரம் வச்சேன்னு சொல்லலாம் இல்லையா?
ம். சொல்லலாம்.
அப்படி இல்லை. அதுல எத்தனை பட்டு போச்சு, மறுபடியும் எத்தனை புதுப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விஓ கிட்ட சொல்லி நம்ம பதிவுல ஏத்திக்கிட்டு அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க.
ம். பதிவு பண்ணணும், பதிவு பண்ணணும்.
காஸ்ட்லி மரங்க, இது தப்பா போயிடும்.
ம். ம்.
அதனால இது ரொம்ப கண்ணும் கருத்துமா நாங்கெல்லாம் நான் வீடியோ பதிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
இப்ப நான் இங்க பாருங்க நம்பர் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க, எல்லாத்துக்கும் நம்பர் போட்டு வச்சிருக்கேன்.
ம். ஆமா, எல்லாத்துக்கும் மரம். ஆ.
இந்த நம்பரை படி அப்படியே வீடியோ எடுத்து அதை பதிவு பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
ஏன்னா நாளைக்கு எந்த தப்பும் வந்துடக்கூடாது இல்ல.
ரெக்கார்ட் பண்ண. Correct, correct.
இப்ப நாம நாளைக்கு ஃபில் பண்றோம், கட் பண்றோம்.
ம்.
கட் பண்ணும் பொழுது இப்ப எந்தெந்த மரங்கள், இப்ப இது சின்ன மரமா இருக்கு, இந்த மரத்தை விட்டுட்டோம், அது காட்டுல இருக்கு.
ம். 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 ம்.
மீதி வெட்டக்கூடிய மரம் எது, அதை வீடியோ பண்ணுவோம்.
ம்.
ஸோ அந்த ப்ரீவியஸ் வீடியோவுக்கு இதையும் டேலி பண்ணி பார்த்துக்க.
ம்.
ஏன்னா யாரும் ஒரு விமர்சனம் வந்துடக்கூடாதுல்ல.
அதுல தெளிவா இருக்கீங்க.
ஐயோ.